குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தாலே அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை அமையாது அப்படிங்கிறது பலதரப்பட்ட ஜோதிடர்களின் மக்களுடைய கருத்துமாகவே அது மாறிடுச்சு. இது உண்மையா அப்படின்னா நிச்சயமாக எல்லாத்துக்கும் இது உண்மை கிடையாதுங்க. ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான் அதை அமைப்பு ரீதியாக அதை ஆய்ந்து தான் அதை தெரிவிக்கணும். அதை வந்து ஆய்வு செய்து தான் அதுக்கு பலன் எடுக்கணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 1 2 4 6 8 12 இதில் எல்லாம் வந்து செவ்வாய் இருந்தால் தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷங்கள் கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களுடைய சுய ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு திருமண தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுப்படையான ஒரு கருத்து தான். இதுவே வந்து உண்மைன்னு நீங்கள் நம்பி எல்லாரும் போய் நம்ம பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் முட்டி மோதி அப்படியெல்லாம் பார்த்து இந்த விஷயத்தில் பயப்பட அவசியமே கிடையாது. ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களை மீறி அதில் இருக்கக்கூடிய சாரம், அந்த நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்கால் எந்த பாவகத்தில் இருக்குது, எந்த பார்வையில் இருக்குது, யார் பார்க்குறாங்க, எந்த வீட்டில் இருக்காங்க, அந்த வீடு கொடுத்த கிரகம் எங்கே இருக்குது, அதனுடைய பலன் பலான் எல்லாமே இருக்குது. சரிங்களா? பலம் பலன் எல்லாத்தையும் பார்த்து தான் பலாபலன் என்று சொல்கிறார்கள். சரிங்களா? பலமும் பார்க்க வேண்டும், அதனுடைய தன்மையும் பார்க்க வேண்டும், அதனுடைய பாவத்தையும் பார்க்க வேண்டும், எந்த பாவகத்தில் இருக்குது அப்படின்னு. அது இல்லாமல் பொதுவாகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ராசி கட்டத்திலேயே பார்த்து எல்லாம் முடித்து, இந்தாங்கம்மா எங்களுடைய ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது, இந்த என்னோட ஜாதகம் இதை தான் சொல்லுது அப்படின்னு மொத்த மொத்தமாக முடித்து கையில் கொடுத்துட்றாங்க. அது கிடையாதுங்க. ஒருவருடைய மனிதனை மேலால் பார்க்குறது தான் வந்து ராசி கட்டம். ஆனால் அந்த மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளார்ந்த எண்ணங்களையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் பார்க்கக்கூடியது எது அப்படின்னா நவாம்சம். அந்த அம்சத்தை நாம் பார்க்காம நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையும் நாம் வந்து தீர்மானத்திற்கு வரவே முடியாது. எப்படி வந்து அம்சத்தை வந்து நாம் கணிக்கணும், அதற்குள்ளே இருந்து பலன் எடுக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய தன்மையில் அது எல்லாம் ஆய்ந்து அறிந்து தான் முன்னோர்கள் தெளிவாக வகுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த சூட்சுமத்தை தெரியாமல் நம்ம மேற்கோளோட்டமாக எல்லாரும் வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டுமே போயிட்டு செவ்வாய் தோஷம் இருக்குது, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகாது, என் பிள்ளைக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு நீங்கள் எந்த விஷயத்துலையும் முடிவு எடுக்காதீங்க. அதே மாதிரி 1க்கு 2, 2க்கு 3 இப்படி பல விதமான ஜோதிடர்கள் போனாலும் கூட யார் வந்து தெளிவாக சொல்கிறார்கள், அதற்கு தீர்வு யார் சொல்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நோய் இருப்பது அனைவருக்கும் தெரியுங்க. ஆனால் அதற்கு சரியான மருந்து யார் சொல்கிறார்கள் என்பதில்தான் அந்த நோய்க்கான தீர்வு இருக்கிறது. அதை போல்தான் நம்மளுடைய விதிக்கான தீர்வும் இந்த கட்டத்தில் இருக்கிறது. அந்த கட்டம் என்பது, ராசி என்பது மேலால மேலோட்டமாக ஒரு மனிதனை வெளிப்புறத்தில் பார்க்கக்கூடியது. அம்சம் என்பது அந்த மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய குண நலன்களையும் வருங்காலத்தையும் திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையும் அதனுடைய தன்மையும் சொல்லக்கூடிய ரகசியங்கள் அடங்கியது. அதில் அத்தனையிலையுமே அந்த 9 நவகிரகங்களுடைய ஆட்சி அதிகாரம், அதனுடைய தன்மை, அதனுடைய பூரணத்துவமான அதன் பலாபலன் அனைத்துமே இந்த அம்சத்தில் தான் இருக்கும். அதனால் இந்த அம்சத்தை வந்து நிச்சயமாக புறக்கணித்து விட்டு ராசி மட்டும் பார்த்துட்டு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய 12 கட்டத்தில் 9 கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் எடுத்து சொல்லக்கூடியது நிச்சயமாக பலாபலன் இருக்காது. இது எங்கள் குருவுகள் வழிமுறையாக வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததைத்தான் நாங்கள் இதை சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடியதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு பலன் சொல்லி இது இது இப்படி இப்படி இவங்க விதி மாறாது அப்படிங்கிறது மேலோட்டமான ஒரு பார்வை. இந்த பார்வை என்பது நிச்சயமாக அது தீர்வுக்கு வராது. எப்படி ஒரு மருத்துவமனைக்கு தலைவலி காய்ச்சல் இப்படி போனோம்னா உடனே ஸ்கேன் எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்க, உடனே தலையில் அது இருக்குது இது இருக்குது ஆப்ரேஷன் பண்ணணும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உடனே அங்கே அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் செய்பவர்களும் இருக்காங்க. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு பல இடங்களில் போய் இது உண்மையா இல்லையா, ஒரு இடத்துக்கு 2 இடம் அப்படி போய் ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் சொல்லுவார், ஏம்மா இது சும்மா தலைவலிம்மா, தூக்கம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் வந்தது, ஒரு வாரம் கழித்து வாங்க, இந்த மாத்திரை சாப்பிடுங்கன்னு அவங்க ஒரு மாத்திரை கொடுத்து ஒரு வாரம் கழித்து போனீங்கன்னா நிச்சயமாக தலைவலியே இருக்காது. ஆனால் ஒருத்தர் சொன்னான்னு போட்டுனீங்க ஆப்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆகிருக்கும்? அந்த மாதிரி தான் இந்த ராசி கட்டத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒருவருடைய ஜாதகத்தை தீர்மானம் செய்வது நிச்சயமாக அது நம்ம விதியே நம்ம வந்து தெரியாமல் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் நல்ல தீர ஆய்ந்து நற்பலனை எடுக்கக்கூடிய பலன் சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் இருந்து நீங்கள் உங்கள் விதியை தெரிஞ்சுக்கணும்னா நவாம்சத்தில் இருக்கக்கூடியதை பார்த்து அதனில் இருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் எதனதன் நட்சத்திர கால்களில் பாவத்தில் இருக்கிறது என்பதை பகுத்து ஆய்ந்து அறிந்து அதை தெரிவிக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட பலன்தான் முழுமையான பலனாக இருக்க முடியும். அதனால் பொதுப்படையாக மேலோட்டமாக அந்த கட்டத்தில் இருக்குது செவ்வாயை பார்த்துட்டு செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னெல்லாம் பயப்படாதீங்க. பயப்பட்டு அதே மாதிரி பெண் ஜாதகம் ஆண் ஜாதகத்தை திருமணத்துக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மேலோட்டமாக பார்க்கக்கூடியவர்களோடு சொல்லக்கூடியதை நம்பி நல்ல வரன்களை நல்ல மணமக்களை அவர்களை சேர விடாமல் தடுத்து விடாதீர்கள். இளம் தம்பதிகளை அவர்கள் திருமண பலன் கேட்க வருபவர்களிடம் இதை முக்கியமாக குறிப்பாக நவாம்சத்தை தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒருவருடைய தன்மை என்ன என்பது இதில் தான் வந்து பூரணமாக இருக்கும். அதனால் இந்த தன்மையிலிருந்து நீங்கள் பலன் எடுத்து நீங்கள் சொன்னால் அதை கேட்டால் அது நிச்சயமாக நற்பலனாக இருக்கும். இதை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.